அன்பர்களுக்கு வணக்கம். வம்சத்தை வளர்த்தெடுப்பவள் பெண் அப்படிங்கிற கான்செப்ட்ல இன்னைக்கு பேசலாம். வாங்க சேனலுக்குள்ள போலாம். ஒரு குழந்தையை வயிற்றில் 10 மாசம் சுமந்து பெற்றெடுப்பவள் தாய். இறைவனுக்கே தெரிந்திருக்கிறது அந்த பொறுமையும் பக்குவமும் பெண்ணிற்கே உண்டு என்று. அதோடு அவளுடைய கடமை முடிவதில்லை. பெற்றெடுத்த பிள்ளையை பேணி காத்து வளர்த்து இந்த சமூகத்திடம் ஒரு சிறந்த குடிமகனாக ஒப்படைக்க வேண்டியது ஒவ்வொரு தாயின் கடமையாக உள்ளது. தந்தைக்கு அந்த பொறுப்பு இல்லையா என்றால் இருக்கிறது. அவரை காட்டிலும் தாயே இதில் முக்கிய பங்கு வகிக்கிறாள். ஒரு ஆண் இல்லாமல் ஒரு பெண்ணால் அந்த குடும்பத்தையும் அந்த சந்ததிகளையும் வழிநடத்த முடியும். ஆனால் பெண் இல்லாமல் ஒரு ஆண் அந்த குடும்பத்தை வழிநடத்துவது என்பது மிகவும் கடினமான செயல். ஒரு குடும்பத்திற்கு கல்வியையும் அறத்தையும் பண்பாட்டையும் கற்றுக் கொடுப்பவள் தாயாகவே இருக்கிறாள் தந்தையை காட்டிலும். இப்படி யோசித்து பாருங்கள். ஒரு குடும்பம் இருக்கிறது, அப்பா அம்மா குழந்தை. அந்த தகப்பன் இறந்து விடுகிறான் என்றால் அந்த தாய் அந்த குழந்தையை படிக்க வைத்து ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்க முடியும் தனி ஒரு மனுஷியாக. ஆனால் ஒரு ஆண் தன் மனைவியை இழந்து விட்டான் என்றால் அவனால் தனியாக குடும்பம் நடத்த முடியாது. நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும், நிறைய ஆண்கள் தன் குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சிக்காக வெளிநாடுகளில் சென்று தன் மனைவி மக்களை விட்டு 4 வருடங்கள் 5 வருடங்கள் தங்கி பணியாற்றி தனிமையை எதிர்கொண்டு குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். மறுக்க முடியாத உண்மை. அங்கும் ஒரு பெண்ணை நம்பியே அவரால் அங்கு வாழ முடிகிறது. அந்த பெண் அவர் அங்கு உழைக்கிறார் நிம்மதியாக என்றால் அதுவும் இந்த பெண் இங்கு இருப்பதால் மட்டுமே அது சாத்தியம். அதனால்தான் எம் பாரதி பாடினான், பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, penmai velgaவென்று கூத்திடுவோமடா. வலிமை சேர்ப்பது தாய்முலை பாலடா, மானம் சேர்க்கும் மனைவியின் வார்த்தைகள். களியளிப்பது பெண்கள் அறமடா, கைகள் கோத்து களித்து நின்றாடுவோம். பெண்ணறத்தை ஆண்மக்கள் வீரந்தான் பேணுமாயின் பிறகொரு தாழ்வில்லை. கண்ணை காக்கும் இரண்டிமை போலவே காதல் இன்பத்தை காத்திடுவோமடா அப்படின்னு பாரதி சொல்றார். சிலப்பதிகாரம் என்ற ஒரு இதிகாசம் நமக்கு அனைவருக்கும் தெரியும் தானே.
கண்ணகி கற்புக்கரசி. கோவலன் அவளை விட்டு 12 வருடங்கள் தனியே சென்று விட்டான். மறுபடியும் திரும்பி வந்தான். கண்ணகி அவளை ஏற்றுக்கொண்டாள். மக்களை இந்த இதிகாசத்தை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்கிறது தானே? கண்ணகியிடம் இதை எதிர்பார்க்கிறது தானே? கோவலன்கள் இதை செய்ய முடியுமா? இந்த தியாகத்தை செய்ய முடியுமா? பெண் அப்படி நடந்து கொண்டால் அந்த குடும்பம் என்னவாகும்? ஒழுக்கம் கெட்ட ஆனால் அந்த குடும்பம் பாதிப்படையாது. ஆனால் ஒரு பெண் ஒழுக்கம் கெட்டு போனால் அந்த வம்சமே வீணாகி போகும். குடும்பம், வம்சம் வாழ்வதும் வீழ்வதும் பெண்ணின் கையில். எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, எந்த குடும்பத்தில் ஆணும் பெண்ணும், அதாவது தாயும் தந்தையும் இணைந்து பிள்ளைகளை வழிநடத்துகிறார்களோ, நல்ல முறையில் வழிநடத்துகிறார்களோ, அந்த குழந்தைகள் நற்பண்புடன் நல்ல பிள்ளைகளாக இந்த சமுதாயத்தில் வளர்த்தெடுக்கப்படுவார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. பெண்மையை போற்றி பாராட்டி இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி.